அவங்களுக்கு 10 இப்ப ரொம்ப முக்கியம் அது.
ம் ம்
ஏன்னா கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆகுதுங்க.
ஆ ஆ
ஆனா அந்த 13 வருஷத்துல ஒரு நாள் கூடங்க எங்க வீட்டுல நான் சண்டை போட்டதே கிடையாது சார். அப்படி ஒரு காதல் என் கணவர் மேல.
இதான் மனுஷி.
ஒரு நாள் கூட நான் சண்டை போட்டது இல்லைங்க.
ம்
பேசினா செவுளு தரைக்கு அறையுவேன், கீழே சுருண்டு கிடப்பான் அந்த ஆளு.
அது போதும். ம்
வந்த இடம் இருக்கு. ஒரு ஆள் கேட்டுச்சு, அக்கா மாமா எப்படி இருக்கா? நல்லா இருக்கான், அவனுக்கு என்ன கேடு. ஆனா எனக்கெல்லாம் ஒரு பெரிய கோபம் எனக்கு இந்த கொரோனா மேலதான் சார். சரியான கோபம் அந்த கொரோனா மேல. சனியை வந்துச்சு போகும்போது என் மாமியாரை கூட்டிட்டு போச்சா, அது வாட்ட விட்டுட்டு போயிடுச்சு. அது என் உசுரா வாங்கிட்டு கிடக்குங்க. வீட்டுல எவ்வளவு கஷ்டம் தெரியுமா நடுவர்களே. நான் கருப்பா இருக்கேன்னு எங்க வீட்டுக்காரர் வருத்தப்பட்டதே இல்லை சார்.
ஆ அது பழகிருச்சு.
ஒரு நாள் கூட வருத்தப்பட்டது இல்லை. எங்க அப்படிலாம் கிடையாது.
ஆ
எங்க அப்பா கட்டி கொடுக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாரு, என் புள்ள இருக்கிற இடமே தெரியாதுன்னு. கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் கரண்ட் இல்ல, குடும்பமே வீட்டுல என்னைய தேடிட்டு இருந்தாங்க. இப்ப ஏற்பட்ட கலரை எவனும் பார்த்திருக்க மாட்டான். அதுலயும் நீங்க எல்லாம் காலையில எந்திரிச்சோன்னா யார் முகத்துல சார் முழிப்பீங்க?
ஏதோ ஒரு முகத்தில் முழிப்போம்.
எந்த எந்த நிகழ்ச்சிக்கு போறோமோ அந்த நிகழ்ச்சிக்கார மூஞ்சில முழிப்பீங்க சார்.
ஆமாம்,
இந்த ஒரு விஷயத்துக்காக ஒட்டுமொத்த மக்களும் கை தட்டணும் சார்.
கண்டிப்பா. நான் பக்கத்துல இருந்து ஒரு ஆள் கூட்டுவான்.
கல்யாணம் வேணாம் சார். கல்யாணம் இத்தனை வருஷம் ஆகுது தம்பி.
ஆ
டெய்லி மாமா என் முகத்துலதான் சார் முழிப்பார்.
சண்டால அவரோட கெட்ட நேரம் பாரு. என்ன டீ சேர்லின்னு வாமிட் எடுக்கிறீங்களா இல்லை?
டெய்லி என் முகத்துலதான் சார். கண்ணை மூடிக்குவாரு சார், கண்ணை திறக்க மாட்டார் சார்.
அவருடைய கெட்ட நேரம் அப்படி இருந்திருக்குமா?
கண்ணை மூடிக்குவாரு.
ஆ
தங்க குட்டி அப்படிம்பாரு. பின்னாடி என் மாமியா சொல்லும், பன்னி குட்டி போய் தங்க குட்டிங்கிறான் பாரு, அது எருமை குட்டி மாதிரி இருக்கும். கண்ணை திறக்கவே மாட்டார். நான் ஓடி போய் என்ன தங்கம் அப்படின்னு நிப்பேன்
உங்க வீட்டில் யார் தான் மனுஷ குட்டி மாதிரி இருக்கீங்க? அது எருமை குட்டி, நீங்க பன்னி குட்டி, நாங்க என்ன செம்பரேட்டு குட்டியா வந்திருக்காளுங்க மேடம்?
சார். கண்ணை மூடிக்குவேன் சார். அப்படியே கண்ணை மூடிட்டு நான் போய் நின்று சொல்லுவேன், தங்க குட்டி நான் வந்துட்டேன்னு.
ம்
அப்படி கண்ணை திறந்து பார்த்துட்டு திரும்ப தூங்கிடுவார் சார்.
சே
நான் டெய்லி இப்படியே பண்றாருன்னு ஒரு நாள் கேட்டேன், ஏன் தங்கம் காலையில எந்திரிக்கிறேன் என் முகத்தை பாக்குற திரும்ப தூங்கிடுறேன் ஏன் தங்கம்னு. முழிச்சு பார்ப்பேன், அந்த இது இல்லடா, முழிச்சு பார்ப்பேன் இன்னும் இருட்டா இருக்கு விடியலன்னு படுத்து தூங்கிடுவேன்ட்டா இருக்கேன். அந்த ஆளுக்கு விடியா முடிஞ்சு நானா ஒரு நாளாவது ஐயோ என் தங்கம் அழகா இருக்கு, என் வைரக்குட்டி அழகா இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்களா நீங்க? அந்த மாதிரியான சம்பவமே நடக்கல. சரி அது கூட பரவாயில்ல சார். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளவு ஒல்லியா இருப்பேன். நான் என் அண்ணனுக்குலாம் தெரியும், 20 வருஷம் பழக்கம், சும்மாவா கிடையாது.
ஆமா, அவர் பட்டி பண்ண போனா ஒல்லியாத்தான் இருப்ப.
அவன் பச்சை தண்ணிக்கே வாங்கி தர மாட்டான்.
அதுதான் சொல்றேன்.
போன் பண்ணும் போதே வீட்டுல சாப்பிட்டு வந்துரும் சொல்ற ஆளுவெல்லாம். ஐயா
என்னையெல்லாம் ஒரு தடவை நடுவுல கூப்பிட்டு என்ன வீட்டுல இருந்து பார்சல் கொண்டு வந்திருக்க புளியோதரை.
ஏக்கா உண்மையிலே சொல்றேன்க்கா, இந்த உலகத்திலேயே பெண்களுக்கு அதிகபட்சம் தெரியுமா, ஆடி கார்ல போனா கூட நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோம். புருஷனோட தடை இருடா, இவன் வேற குவாட்டரை குடிச்சிட்டு வந்து என் உயிரை வாங்குறான், போங்கடா அந்த பக்கம் போய் தொலைங்கடா.
ம் அந்த பக்கம் தான் நின்றாரு.
இன்னும் ஐயா 10 நிமிஷம் டைம் தர வேண்டாம், திரும்ப திரும்ப பேசினா மேக்கப் கழிச்சிட்டு கிட்ட வந்து முகரைய கட்டவே செத்துருவேன்.
மேடம் மேடம்
நல்லது நடக்கிற இடத்துல எதுவும் பேசக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஐயனார் கூட பரவாயில்லடா, அதை விட கருப்பா இருப்பேன் நானு. பாத்துருக்கான் நம்மள, இவன் என் பக்கத்து வீட்டுலயா கிடந்தான். ஐயா அம்புடு பைத்தியத்தையும் கொண்டாந்து எந்த கட்டி விட்டீங்களேயா, கட்டி விட்டு எல்லாம் சந்தோஷமா சிரிச்சுட்டு கிடக்குறீங்க. ஒண்ணு ஒண்ணு என் புருஷனோட மோசமா இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது சார், நல்ல கடையில வாங்கியிருக்கான், 12:30 ஆகி இறங்கல.
ஒருத்தன் கூட இறங்கல, பூரா வள்ளி திருமண பின்பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க, உசுர வாங்குறாங்க. ஏன்னா நல்ல பிள்ளைங்க அம்புட்டும்.
மஞ்சுனா நீங்க வாங்கின கடையில் வாங்கியிருப்பாரோ?
அவன் அதெல்லாம் கிடையாது, அவன் வீட்லயே சொந்தமா காய்ச்சிட்டு வந்துருவான்.
ஒரு யூடியூப் பார்த்து காய்ச்சிருக்காருங்க.
ஆமா. ஆனா நடுவர் அவர்களே, எல்லாருக்கும் ஆடி கார்ல போனா கூட எங்க பெண்களுக்கு சந்தோஷம் வராது. என்ன தெரியுமா பெரிய சந்தோஷம்? என்ன கஷ்டப்பட்டாலும் புருஷனோட அந்த வண்டியில போற சந்தோஷம் இருக்குல்ல. ஆஹா, அப்படி புருஷன் ஓட்ட பின்னாடி, அது காதலியா இருந்தாலும் பரவாயில்ல தம்பி, புருஷன் ஓட்ட பின்னாடி உட்காந்துக்கிட்டு சும்மா புறம்போக்கு நிலத்தை வளைச்சு போட்ட மாதிரியே இடுப்பை கெட்டியமா புடிச்சிட்டு போவோம். ஏன் பாசமா மவனை விழுந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல விழுகணும். என்னைய தள்ளிவிட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணி பிள்ளை பத்து வாழ்ந்துருவியாக்கும். அன்னைக்கெல்லாம் நான் எங்க வீட்டுக்காரோட வண்டியில போறேன் சார்.
அதே போல் மேடம், வண்டி ஓட்டத்தில் இல்லைனாலும் ஒரு ஐடியா இருக்கு.
என்ன சார்?
அந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசாக போடணும்.
வண்டி ஐயோ அம்மா. ஐயா,
ஐயா ஐயா, அந்த ஒரு ஆளுக்கு தாங்க புரிஞ்சிருக்கு. வண்டி ஓட்டத்தில்னா ஓட்டையை பெருசாக போடணும், இவருக்கு மட்டும் தெரியும்.
போன மாசம் நானும் எங்க வீட்டுக்காரர் வண்டியில போயிட்டு இருந்தோம் சார்.
ஆ
நான் அப்படியே அவர் காதை கிட்ட பேசிக்கிட்டே போனேன் பாருங்க. தெரியாம பக்கத்துல வந்தோடனே இடிச்சிட்டோம், தெரியாம நாங்க தான் இடிச்சோம்.
ஆ
நான் இறங்கி டக்குன்னு தம்பி சாரி பண்ணேன். அவன் இவன மாதிரி ரோசக்காரனா இருப்பான் போல இருக்கு. எங்க வீட்டுக்கார பார்த்து சொன்னா, யாரு மோகன் மூஞ்சிய பாரு, மோகன கிடையாது. உனக்கெல்லாம் எவன்டா லைசன்ஸ் கொடுத்தான்? ஏன்டா வண்டி ஓட்ட தெரியாது உனக்கு? பின்னாடி ஒரு ஃபிகர் உட்கார்ந்துருந்தா உனக்கு கண்ணு தெரியாதான்னா.
ஐயா என்ன செருப்பு எடுத்து பிக்கிறாரு.
அந்த ஆளு போயிட்டான் சார்.
ம்
என் புருஷன் வண்டியை ஓரம் கட்டிட்டு ஒரு மணி நேரமா சிரிக்கிறான். ஏன்டா சிரிக்கிறாங்க? உடனே ஒருத்தன் ஃபிகர் நான் பாரு சிரிப்பு அடக்கவே இல்லடி. ஏன் அடக்க முடியாது உன் முகர கடைக்கு. ஐயா நான் குண்டா இருக்கேன்னு அந்த ஆள் கூட வருத்தப்படலங்க, பக்கத்து வீட்டுக்கார வருத்தப்படுறான் சார்.
ம்
அன்னைக்கு டூ வீலர் எடுக்கிறார், நான் போய் பின்னாடி உட்கார்றேன். பக்கத்து வீட்டுக்காரன் கேட்கறான், என்ன பாய் காலையில எவ்வளவு லோட தூக்கிட்டு எங்க போறீங்கன்னா? என்னை பார்த்தா, டே தம்பி அப்பத்துல இருந்து நல்ல அக்கா அக்கா என்ன இப்படி இதாங்க உலகத்திலேயே கடைசி கேவல சிரிப்பு. இதுக்கப்புறம் அப்படி ஒரு கேவல சிரிப்பு தமிழ்நாட்டிலே கிடையாது. நான் என்ன அவ்வளவு குண்டாவா சார் இருக்கேன்?
இல்லை மேடம். சரி சரி சரி.
சரி நம்ம கொஞ்சம் உடம்ப குறைப்போம்னு லெமனு, தேனை, காட் வாட்டர் எல்லாம், ஹனி எல்லாம் குடிச்சிட்டேன்.
ம் ஆ ஒரு நாளைக்கு பால் டைல் குடிச்சு பாருவேன்.
குறையவே இல்லை சார்.
ம் ம்
கடைசியா என் ஃப்ரெண்டு சொன்னா, மொட்டை மாடியில எட்டு போட்டு நட, கண்டிப்பா உடம்பு குறையும்னா.
ம் ம் ம்
நானும் மொட்டை மாடியில எட்டு போட்டு நடக்கிறேன் சார். கீழே இருந்து என் மாமனார் கத்துறாரு, இருக்க இருக்க பில்டிங் இறங்குது, மரியாதையா நீ இறங்குனாரு. ஏன்னா அவ்வளவு மோசமாவா இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, இந்த உலகத்திலே யார் தெரியுமா மிகப்பெரிய அழகு?
ம்
நான் அடிக்கடி சொல்லுவேங்க, இந்த உலகத்துல நிறைய இங்க அன்பு தம்பிகளும் இருக்கீங்க, நிறைய தங்கைகளும் இருக்கீங்க, அக்காக்களும் இருக்கீங்க. நிறைய பேர் நான் சக்திவேல் சார் வீட்டுல இருக்கும்போது ஒரு அக்கா வந்து சகோதரி என்ன சொன்னாங்க, மேடம் உடம்பு குறைக்கிறதுக்கு என்ன? நான் உங்கள்ட்ட ரொம்ப காமெடியா சொல்லிட்டு இருந்தேன். இந்த உலகத்திலே நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க அழகா இருப்பாங்களே, இவங்க அழகா இருப்பாங்களா. நான் எல்லாருக்கும் காமனா அந்த ஒரு விஷயத்த சொல்றேன் தங்கம், செல்ஃப் லவ்னு ஒண்ணு இருக்கு. இந்த உலகத்திலே யார் தெரியுமா மிகப்பெரிய அழகு? எவன் ஒருத்தன் தன்னை காதலிக்கிறானோ அவன் தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அழகு. உங்களை காதலிங்கடா, உங்களை நேசிங்கடா தம்பி. முதல்ல நாம நினைச்சிட்டு இருக்கோம், ஐயோ அவ அழகா இருக்கானே, ஐயோ அவ அழகா இருக்கானே, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ கண்ணாடி முன்னாடி நின்னும் போது இந்த உலகத்திலே தான் தான் மிகப்பெரிய அழகு, உலகத்திலே தான் தான் மிகப்பெரிய புத்திசாலி நினைச்சு பாரு. உலகத்துல உன்னை தோற்கடிக்க எவனாலையும் முடியாது தங்கம். அந்த நம்பிக்கை உனக்கு வேணும். யாரோ ஒருத்தர், நான் இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொல்றேன், அடுத்தவர்களுடைய விமர்சனத்தை நீங்கள் எதிர்பார்த்தால் உங்களுடைய சுயமரியாதை நீங்க அந்த இடத்துல தோத்து போயிடும். அடுத்தவர்கள்ட்ட எதிர்பார்க்காதீங்க எந்த ஒரு விஷயத்தையும். நீங்களா யோசிங்க, நீங்களா ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அடுத்தவர்களுக்காக பொம்மையாக வாழ்றதை விட்டுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துட்டு போங்கடா, அதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை திருமணத்துக்கு பின்னாடி நாங்க உங்க உங்க முகர கடைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு அங்க இருந்து வந்துட்டு சோறு என்ன சோறு இல்லாம சார் ஒரு பெரிய விஷயம்.
சே, ரொம்ப எனக்கு சோறு போட்டு போல பேசாம கூறு போட்டு போயிருக்கேன்.
சோறு என்ன பெரிய சோறு, போற வழியில எங்கேயாவது சாப்பிட்டு தொலைக்க வேண்டியதானே. மனைவிங்கிறவ எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாங்க? வெறும் அசால்ட்டா சொல்லிட்டு போனாங்க. இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லா பெண்கள், இங்க எல்லா பெண்களும் உட்கார்ந்துருக்கீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய புத்திசாலியும் பெண்ணுதான், மிகப்பெரிய பலசாலியும் ஒரு பெண்ணு தான். அதை நான் சொல்ல மாட்டேன், ஆண்கள் சொல்லுவீங்க. ஐயா நாங்க கிராமத்துல இருந்து வந்திருக்கோங்க ஐயா. எல்லா திருமணம் ஆகாத என் தம்பிங்களுக்கு அந்த விஷயம் புரியாது. திருமணம் ஆகி பல வருஷம் ஆன எங்களுடைய அப்பாக்கள்கிட்ட கேளுங்களேன், ஒத்த வார்த்தை சொல்லுவார், அவ போறதுக்கு முன்னாடி நான் போயிடணும் பாரு. ஏன் தெரியுமா? பொம்பளை 4 வீட்டுல கஞ்சியாவது வாங்கி குடிச்சிருவா, ஆனா ஆம்பளை கௌரவத்தை அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டான். கடைசி வரைக்கும் கஞ்சிக்கு கஷ்டப்படுவான். ஆனா யார்கிட்டயாவது வாங்கி கொண்டு வந்த அந்த கிழவனுக்கு சாப்பாடு கொடுத்துருவாள்ல அந்த பொம்பளை, அவ இல்லாத அப்பா கிட்ட போய் கேட்டு பாருங்க, மனைவியினுடைய அருமை அவருக்கு தான் சார் தெரியும். அதை விட்டுட்டு சோத்துக்கு இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஐயா உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேக்குறேங்க, இந்த கல்யாணம் ஆகி ஒரு 6 மாசம், ஒரு வருஷம், 2 வருஷத்துல அண்ணன் கூட கேக்குறேனே, ஒருவேளை மனைவி செத்துட்டா அவனுக்கு என்ன பேரு?
ம்
கொன்றுவேன் உன்னை. கணவன் என்ன பேரு? மனைவி இழந்தவன், பொண்டாட்டி செத்தவன், அப்படியாடா சொல்லுவீங்க? புது மாப்பிள்ளை இவளை கட்டுவோமா, ஏய் இவளை கட்டுவோமா, அவளை கட்டுவோமா, கட்டியும் விடுவாங்க.
ம்
கட்டிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. பொண்டாட்டி அந்த முதல் பொண்டாட்டியோட போட்டோவை பெருசா ஹால்ல மாட்டிடுவான். இவன் கூட்டிட்டு வருவான், ஏ சரசு வாடி, அது கிறுக்கு மாதிரி வரும். இதாண்டி உங்க அக்கா தொட்டு கும்பிடுறி, அது தொட்டெல்லாம் கும்பிடும். இதாண்டி உங்க அக்கா விட்டு புடவை, இனி உன் புடவை மாதிரி நினைச்சுக்க. இதாண்டி உன் அக்கா விட்டு நகை, இனி அம்புட்டு உனக்கு தான். இது உங்க அக்கா விட்டு 2 புள்ள, இனிமே உன் புள்ள மாதிரி நினைச்சுக்கடி சொல்றீங்கல்ல. ஒரு உதாரணத்துக்கு புருஷன் போயிட்டான், நாங்க அதே மாதிரி கல்யாணம் பண்ணி இந்த புருஷன் போட்டவ ஹால்ல மாட்டி, டே குப்புசாமி பா, இதான் நொன்னே தொட்டு கும்பிடுறா, இதான் நொன்னே போட்டா அண்டடாயிரு. 2 தடவை தான் போட்டிருக்கான், அதுக்கப்புறம் அவனுக்கு பழக்கம் இல்ல, இனிமே ஓ அண்டராயிரு. இதான் நொன்ன நொட்டு புள்ள, இனிமே ஓ புள்ளன்னு சொன்னா இந்த சமுதாயம் ஒத்துக்குமாங்க? 10 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சாவது அந்த பத்தினி அந்த குழந்தைகளை காப்பாத்துவா. அப்பேற்பட்ட பத்தினி இந்த கூட்டத்திலேயே இருப்பாங்க சார்.
அவதாங்க பொம்பளை. குடும்பத்தை மட்டுமல்ல, குடும்ப பாரத்தையும் நீங்க விட்டுட்டு போன சுமையையும் சேர்ந்து சுமக்கிறாள்ல, அவதான் சார் பொண்ணு. இங்க இருக்கிற அத்தனை ஆண்கள்ட்டையும் சொல்றீங்க, நீங்க வெளியில எவ்வளவோ விஷயத்தை பாக்குறீங்க, எத்தனையோ பேர்ட்ட பழகுவீங்க, உங்களுக்கு உலகம் ஆயிரம் இருக்கும். ஆனால் உங்களுடைய மனைவிக்கு, கட்டிய மனைவிக்கு நீங்க தான் சார் மிகப்பெரிய உலகம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யற நடுவர்களே, உலகத்துல உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை வரலாம். ஆனா உங்க கூட இன்னைக்கு 1000 நண்பர்கள் இருக்கலாம். நடுவர் சொன்ன மாதிரி, அண்ணா சொன்ன மாதிரி 1000 நண்பர்கள் இருக்கலாம். நீங்க ஜெயிக்கும் போது உங்களை கொண்டாடுவதற்கு 1000 உறவுகள் வரும். ஆனா நீங்க தோக்கும் போது உங்க பக்கத்துல உட்கார்ந்து நான் இருக்கேன், கடைசி நொடி வரைக்கும் இருக்கக்கூடிய 1 கிராம் நகையை கூட கலட்டி புருஷன் கையில கொடுத்து நான் இருக்கேன் உனக்கு நம்பிக்கைன்னு சொல்வாள்ல, அந்த சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த சொல்லக்கூடிய உறவு சத்தியமா பொண்டாட்டியை தவிர எவளும் தரமாட்டான் சார். அதை மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் மனைவிக்கு மரியாதை கொடுங்க, மகள்களுக்கு மரியாதை கொடுங்க, சகோதரிக்கு மரியாதை கொடுங்க, அம்மாவுக்கு மரியாதை கொடுங்க, பெண்களுக்கு ஒட்டு மொத்தமா மரியாதை கொடுங்க. என்ன காரணம் தெரியுமா? அதனாலதான் கிராமத்துல பெண்களை தெய்வத்தோடு ஒப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் இருக்கு சார். எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்போம். கோயிலுக்குள்ள போனீங்கன்னா அங்க கருவறைக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கும். கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்கும். இங்க தெய்வத்திற்குள்ளே ஒரு கருவறை இருக்கிறது. அதனால பெண்களுக்கு மரியாதை கொடுங்க சார். ஏதோ மேடையில் அப்படி விளையாட்டுக்கு பேசுவாங்களே தவிர எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்களா? அவனுக்குலாம் சோறு கிடைக்காது. எல்லாரும் பெண்களை மதிக்க வேண்டும். நடுவரவர்களே, திருமணத்திற்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கையெல்லாம் துபர் என் தம்பி உட்காந்துருக்க பாரு மேல, அப்படி இந்த செவுத்து மேல உட்காந்துக்கிட்டு ஜாலியா அந்த சந்தோஷமா விசில் அடிக்கலாம், வம்புழுக்கலாம். இந்த வாழ்க்கையில ஒண்ணும் பெருசு சந்தோஷம் இருக்காது. ஆனா திருமணத்திற்கு பிறகுதாங்க தனக்குன்னு வாழாம மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, ஏதோ ஒரு உறவுக்காக வாழ்றான்ல, அந்த வாழ்க்கை தான் மன நிறைவான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் அப்படிதான் தீர்ப்பு சொல்லணும்.
ஏன் சொல்லிட்டு கூட போயிருமா?
அது முறையல்ல.
ஏன் இன்ன வரைக்கும் அடிச்சேன் தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொன்னது?
இல்ல சார், அது ஒரு விளையாட்டுக்கு சொன்னதுதான். ஆனா உண்மையிலேயே நீங்களும் வந்து திருமணத்திற்கு பிறகுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னு சொல்லுவீங்கன்னு நம்பிக்கையோடு இங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் எல்லாருக்கும்.